ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்ன பேச வந்திருக்கேன்னா, நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம், ஓகேவா?
भन्नु भने म किनभने त्यो भएपछि मात्र
அந்த இடத்துல இருக்கிற ஓனர்கிட்ட நம்ம நல்லா அட்டாச்மெண்ட்டாக நல்லா பேசி நல்லா பழகி இருக்கிறோம், ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நம்ம கூட நல்லா க்ளோஸாக நல்லா கையில் போட்டு நல்லா பேசிட்டு நல்லா இருப்பாங்க.
मैले त छोटो जुत्ता हिँडेर देखिन्छ पुरा।
நம்ம பிஸ்னஸ்லாம் நல்லா பண்ணி கொடுக்குறோம், வரவங்கள நல்லா அட்டன் பண்ணி நல்லா ட்ரீட் பண்ணி நல்லா பண்ணுறோம். அது வந்து அவங்களுக்கு ஓகே. தென் திடீர்னு நம்ம வேலையை இது ஸ்டாப் பண்ணுறோம்.
के अरे, के अरे,
நமக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம நீட்டாக சொல்லிட்டு வரோம், ஓகேவா?
के अरे भन्नु, के भन्नु अघि तपाईँले के भन्नु? ए लकडी नगर्ने, मलाई के भन्नु भन्नु?
தென் அப்படி இருக்கும்போது விட்டுட்டு வந்துட்டோம். ஆனால் நம்ம இருக்கும்போது எப்படியெல்லாம் தேனே பொன்னே மானே அப்படி பேசினவங்க நம்மளை எப்படி அசிங்கமாக பேச முடியுமோ அப்படி பின்னாடி அவ்வளோ அசிங்கமாக பேசுவாங்க, ஓகேவா?
तपाईँले मलाई त्यो चिजको लागि धन्यवाद गर्नुपर्ने होइन,
அதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு மூடிட்டு அப்படியே போங்க, ஓகேவா?
कुरा भन्नु पर्दैन किनकि तपाईँले त्यो बसेको नमस्कार के भन्नु होइन।
அவங்க கிட்ட அட்டாச்மெண்ட் எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம்.
फेरि म कहाँ छु र, म कामै जान्छु, तपाईँले भन्नु पऱ्यो तपाईँले र जानु भइहाल्ने।
உங்கள் வேலையை மட்டும் பார்க்குறீங்களா, கரெக்டாக சேலரி வாங்குறீங்களா, போயிட்டே இருங்க, ஓகேவா? Hi friends.